அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாங்க உணவோட அஞ்சு அங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கா, பாலை தவிர்க்கிறது முற்றிலும். ரெண்டாவது இனிப்பு வகைகள் அனைத்தையும் தவிர்க்கிறது, கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி. மூணாவது இடையில இடையில சாப்பிட்றது நிறுத்துறது. அது என்ன பொருளாக இருந்தாலும், தங்க கட்டியாக இருந்தாலும் சரி, காலையில் சாப்பிட்டா மதியம், மதியம் சாப்பிட்டாச்சுன்னா இரவு. நான்காவது இரவு உணவை ஆறு மணியோட க்ளோஸ் பண்ணிக்கிறது. ஆறு மணி தாண்டி என்னவா இருந்தாலும் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிற முடிவோட இருக்கிறது. கடைசி ஐந்தாவது காலை உணவு பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அல்லது பச்சை காய்கறிகள் எதுவாக இருக்கட்டும், அதாவது சமையலுக்கு போகாம அடுப்புக்கு வைக்காம எடுத்த வந்து உணவுகள். அப்போ பழங்களும் காய்கறிகள் தான் இருக்க முடியும். காய்னா பச்சை காய்கறினா எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. வெள்ளரிக்காய், கேரட்டு, தேங்காய், அது மாதிரி பழங்கள் எதுவாக இருந்தாலும். இதுதான் பஞ்சாங்க உணவு முறை. ஃபர்ஸ்ட் பால் ஏன் தவிர்க்கணும்? நம்ம லாஜிக் பற்றி தானே பேசுகிறோம். பால் ஏன் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா அதுதான் நிறைய டிஷும் டிஷும் வந்துடும். என்னங்க பாலை போய் தவிர்க்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு வந்துடும். ஃபர்ஸ்ட்டு அப்பா கேட்டுட்டு போயிருப்பாரு. அடுத்த வாட்டி பார்த்தா பேஷண்ட் வந்து அதெல்லாம் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, அவன் அம்மாவும் கூப்பிட்டு சொல்லியாச்சுன்னா அடுத்து அவன் தாத்தாவும் பாட்டி வந்துடும், என்னங்க பாலை வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஸோ பால் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, தப்பு இல்லை. ஆனால் பால் நமக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த பால் இந்த இடத்துல தவிர்க்கிறதுனால நம்ம ஆமத்தை முற்றிலுமாக தவிர்க்கிறோம். அந்த ஆமத்தை தவிர்க்கிறது மூலமா எல்லா நோயிலிருந்து வெளியே வரலாம். ஆமன்றது வந்து மொத்தமா எல்லா நோய்க்கும் நிறைய நோய்களுக்கு ஆதாரமா இருக்குது. அந்த ஆமத்தை கரெக்ட் பண்றதான் இங்கே வேலை. அந்த லாஜிக்கில் தான் எடுக்கிறோம். சரிங்க, நல்லதா தானுங்க, அதை ஏங்க எடுக்கணும்னா இப்படி ஒன்றும் நல்லது இல்லைங்க அப்படிங்கிறது தான். எதை வச்சு பார்த்து சொன்னீங்க? சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா பாதி இடத்துல பாதி இடத்துல இல்லை, தொண்ணூத்தொம்பது சதவீதத்தில் கரெக்டுன்னு வந்திருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல வந்து நல்லா இல்லைன்னு தானே வந்திருக்குது. அப்போ எதைத்தாங்க எடுத்துக்கிறது அப்படின்னாக்கா நேச்சரே தான் இதுக்கு பதில் சொல்லும். நேச்சரே தான் இதுக்கான விடை வச்சிருக்குது, கையிலேயே வச்சிருக்குது. அதுலேருந்து தான் எடுத்துக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட் சொல்றதுக்கு பின்னாடி போனோம்னா நிறைய இடத்துல மாட்டிக்குவோம். கூகுள் மேப்பை பார்த்து போகிற மாதிரி தான் ஆயிடும். ஸோ சயின்டிக்கல் சயின்டிஃபிக்கலாக வந்து பார்க்குறத விட நேச்சரே அது விடையை வச்சிருக்கலாம். அது என்னன்னு தெரிஞ்சா புரிஞ்சுக்கலாம். சரி, பால் தர்றது யாரு? மாடு தானே. சரி, மாடு கண்ணுக்குட்டிக்கு பால் தருது. அந்த பால் எவ்வளோ நாளைக்கு கொடுக்குது? ஒரு பதினோரு மாதம். அதுக்கு மேலே வந்து தர்றதில்லை. தர்றதில்லைன்னா பால் சுரக்கிறது இல்லையா? சுரக்குது, இருந்தாலும் தர்றதில்லை. ஒரு கட்டத்தில் வந்து அந்த மாட்டுக்காரர் எங்கேயோ போயிட்டாரு. கண்ணுக்குட்டி வந்து கயிறு கழட்டிட்டு போயிடுச்சு. மாட்டுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்மளாம் என்ன நினச்சிப்போம்னா கண்ணு அந்த மாட்டுக்காரர் தரதில்லை, அதனால தான் கண்ணு குடிக்கிறது இல்லை. அது உண்மையே இல்லை. இப்படி கழட்டிட்டு போன கண்ணுக்குட்டி மாடுக்கு மடியில வாயை வச்சதுன்னா எட்டி உதைக்கும். யாருன்னா மாட்டுக்காரர் இல்லை, மாடுதான். சரிங்களா? ஏன் ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, எப்போ வந்தாலும் எட்டி உதைக்கும். எதிரியை எப்படி ஒட்டி உதைக்குமோ அது மாதிரி உதைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே என்ன, இங்கே தான் இங்கிருந்து தான் லாஜிக் எடுக்க போகிறோம். அந்த மாடு என்ன சொல்ல வருதுன்னா பால் இதுக்கு மேலே வேண்டான்னு சொல்ல வருது. சரி, கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் அது பொருந்துமா, மனுஷனுக்கு இல்லையா?
அப்படின்னா, ஆமாம், மனுஷனுக்கு தான். தாய்ப்பால் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சது, சீன் ஓவர். அதுக்கப்புறம் வந்து நம்ம இரவலா போய் பால் தான் நல்லதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது யார் சொல்றாங்கன்னா, அந்த பாலை ப்ரொடியூஸ் பண்ற அந்த ப்ரொடியூசரே தான் சொல்றாரு, பால் நல்லதில்லை, எப்போ அந்த காலம் கடந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றது அப்படின்னு எட்டி உதச்சி சொல்றாங்க. ஸோ அதுல இருந்து தான் லாஜிக் எடுக்கிறோம், அதனாலதான் வேணாங்க. இன்னொரு லாஜிக் இருக்குது, பால் வந்து அசைவம்னு சொல்ற ஒரு லாஜிக்கும் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் வந்து ஆஹ் பசிக்கு யாராவது சாப்பிட்டாங்கன்னா அந்த பால் வந்து சைவத்துல வந்துடும், ருசிக்கு சாப்பிட்டோம்னா அது அசைவத்துல வந்துடும். இது ஒரு பக்கமா. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மடியிலேயே குடிச்சா அது எல்லாமே பால் சைவம். இப்ப மாடு கண்ணுக்கு குடிக்குது, மனுஷன் வந்து தாயிட்ட குடிக்கிறது எல்லாமே சைவ பால், சரிங்களா? எப்ப கறந்து குடிக்கிறோமோ அது எல்லாமே அசைவம். ஆஹ் அசைவம்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சைவம் அசைவம்னு எடுத்துக்காதீங்க, நல்லது கெட்டது இந்த ஹலால் ஹராம் இருக்கு இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கோங்க. அது அது உபயோகத்துக்கு உபயோகப்படுத்துவதற்கு தகுந்ததல்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் அந்த லாஜிக்.